அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. கலியுகம் கலியுகம்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்களே, இந்த கலியுகம் அப்படிங்கிறது உண்மையிலே என்ன சார்? அது ஏன் கலியுகத்தில் மட்டும் இறைவனை காட்டிலும் தீய சக்திகளுக்கு அதிக பலம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க? ஏன் மனிதர்களிடையே அதர்மம் என்பது தலைவிரித்தாட வேண்டும்? சத்தியுகத்தில் மட்டும் தர்மம் தலை தூக்கும்னு சொல்கிறாங்களே, அது ஏன், அது எப்படி, அது எதனால்? தீய சக்திகளினுடைய பிடியிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், இல்லது தீமையிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன சொல்யூஷன்? இந்த கலி அப்படிங்கிறது எப்போது துவங்கியது, அது எப்போது முடியும் அப்படின்ற கேள்விகளுக்கு அவங்க விடை தெரியாமல் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதற்கு நான் புராணங்கள் வழியாக நீங்கள் கதை வடிவிலாகவோ நான் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறதில்ல. என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானம் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு உதவும். இப்போது இதை எளிமையாக நான் உங்களுக்கு விளக்குறேன். உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, சரிங்களா? அந்த இறை வழிகாட்டுதலுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. அதை பெற்று புரிந்து கொண்டு அதன்படி நடக்கும் நம்மளுடைய மனதிற்கும் ஒரு அலைவரிசை என்பது உண்டு. இப்போ நம்மளுடைய மனதின் அலைவரிசை அப்படிங்கிறது நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த உள் உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த இறை வழிகாட்டுதல் என்ற அலைவரிசைக்கு ஒருமுகத்தன்மையில் இருந்ததுன்னு சொன்னால், அதாவது அலைன்மெண்ட்டில் இருந்ததுன்னு சொன்னால், உங்களுடைய இறை வழிகாட்டுதலுக்கும் உங்களுடைய மனதிற்கும் ஒரு ஹார்மோனிக் ரெசனன்ஸ் இருக்கும். அப்படின்னா என்ன உங்களுடைய இறை வழிகாட்டுதல் சொல்கின்றதோ அதை கேட்டு நீங்கள் நடக்கக்கூடிய மனிதராக இருப்பீர்கள். இவர்களை அவதாரம், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு யோகத்திலே இருப்பாங்க. அந்த யோகம் என்பது என்ன? யூனியன். உங்களுடைய இறை வழிகாட்டுதலுக்கும் உங்கள் மனதிற்கும் எப்போதும் ஒரு ஒருங்கிணைவிலேயே இருக்கும். இப்போ உங்கள் மனதின் அலைவரிசை என்பது சற்றே நெகட்டிவ் ஆகுது. ஏன்னா உங்களுடைய இறை வழிகாட்டுதலுடைய அலைவரிசை என்பது ஒரு எக்ஸ்பான்சிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதுக்குண்டான அலைவரிசையில் இருக்கும். உங்கள் மனம் அந்த அலைவரிசையில் இல்லாமல் கொஞ்சம் எதிர்மறையாக மாறுகிறது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய இறை வழிகாட்டுதலினுடைய அலைவரிசைக்கும் உங்கள் மனதினுடைய அலைவரிசைக்கும் ஒரு இடைவெளி என்பது உருவாகும். அப்போது மனிதர்களால் அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளாததை போன்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற முடியும். இறை வழிகாட்டுதல் எப்போதுமே இருக்கு, உங்களுக்குள்ள நிகழ்ந்து கொண்டே இருக்கு. ஆனால் அதை மனம் சற்றே புரிந்து கொள்ளாத தன்மைக்கு மாறும். இப்போ உங்க இறை வழிகாட்டுதலுக்கும் உங்க மனதிற்கும் உண்டான அலைவரிசையில் ஒரு கேப் அப்படிங்கிறது இடைவெளிங்கிறது பெருசா இருந்தது. இறை வழிகாட்டுதல் சொல்வதற்கும் உங்களுடைய மனதினுடைய செயல்பாடுகளுக்கும் முற்றிலும் வேறாக இருக்குன்னா, இந்த வேறாக இருக்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறது தான் கலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கலி அப்படின்னு சொல்லிட்டாலே முரண்பாடு, இக்னரன்ஸ், டார்க்னஸ், டிஸ்கார்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கும் இறை வழிகாட்டுதலுக்கும் உண்டான துண்டிப்பு, அதை போன்ற அனுபவத்தை நம் மனிதர்களாக பெறுவோம். இப்போ சத்தியுகத்தில் என்ன ஆகுது? உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு உங்களுடைய மனம் என்பது நேச்சுரலாகவே அதுக்குண்டான பூமியோட எனர்ஜியை அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அப்படிங்கும்போது நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா கூட உங்களோட இறை வழிகாட்டுதலை உணர்ந்து கொள்வீர்கள், தப்பிலிருந்து திருத்திக் கொள்வீர்கள். இப்போ இந்த கலியில் இந்த ஒரு டென்ஸ் கான்ஷியஸ்னஸில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், மனிதர்களால் தன் இறை வழிகாட்டுதலை உணர்ந்து கொள்வதில் சற்றே சிரமம் இருப்பதை போன்ற ஒரு அனுபவத்தை ஏற்படும். இப்போ என்னாகும்? மனம் என்பது தனித்து விடப்படும். இறை வழிகாட்டுதல் ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், உங்கள் மனம் வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிறதோ வேறாக புரிஞ்சுக்கிறதோ இல்லது புரியாமலேயே இருந்து தன்னிச்சையாக முடிவெடுத்து அதில் செயல்பட்டுருக்கும். தன்னிச்சையாக எப்படி செயல்பட்டுருக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மனதின் இயல்பு என்னென்னா அது உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் விளக்கங்களால் ஆனவை. குட்டி குழந்தையாக இருந்து இப்போ நீங்கள் ரகுட்ட ஆன்மீகம் கேட்டுட்ருக்கிற வரைக்கும் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதெல்லாம் உங்களுக்கு சரி, எதெல்லாம் உங்களுக்கு நன்மை உண்மைன்னு நீங்கள் யூகம் பண்ணுறீங்களோ அது உங்களோட நம்பிக்கைகளாக மாறிட்டே இருக்கும். யூகம் பண்ணாலும் சரி, உணர்ந்தாலும் சரி, இதுதான் சரிண்டா அது உங்களோட ப்ரோக்ராமாக மாறிடும், மனதினுடைய ப்ரோக்ராமாக மாறிடும். அதன்படி தான் நீங்கள் கேட்பீர்கள். உங்கள் மனசில் எதை உண்மைன்னு நம்புறீங்களோ, எதை உங்களுக்கு சரின்னு நம்புறீங்களோ, எதை நன்மைன்னு நம்புறீங்களோ அது ஆட்சி செய்யும். அதுக்கு பலம் ரொம்ப ஜாஸ்தி. இது மனதிற்கு முதல் புரியணும், உங்களுக்கு புரியணும். ஓ, நான் எதை எனக்கு சரின்னு நம்புறனோ, நன்மைன்னு நம்புறனோ, உண்மைன்னு நம்புறனோ அதன்படி தான் செஞ்சிட்ருக்கிறேன்ற உங்களுடைய பகுத்தறிவு இல்லைன்னு வைங்க, இப்போ அதனுடைய விழிப்புணர்வு இல்லைன்னு வைங்களேன், சில சமயத்தில் மனம் எப்படி குழம்பிக்கும்னா, ஒரு தப்பை கூட சரின்னு புரிஞ்சுக்கும், ஒரு தீமையை கூட நன்மைன்னு புரிஞ்சுக்கும், ஒரு பொய்யை கூட உண்மைன்னு புரிஞ்சுக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, மனிதன் தவறான பாதையில் போக ஆரம்பிச்சிருவான். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உங்களோட நம்பிக்கைகள் தான் உங்களை ஊக்குவிச்சுட்டே இருக்கும். அது உண்மையிலேயே சரியோ தப்போ அதெல்லாம் இல்லை, எதை சரின்னு நம்புறீங்களோ அது ஊக்குவிச்சுட்டே இருக்கும். ஒரு அரசியல்வாதிட்டு போய், பா இவ்வளோ கோடி ரூபா பணம் சம்பாதிச்சிட்டேன், இதெல்லாம் தப்பு, பாவம், இன்றைக்கே விட்டுரு அப்படின்னு சொல்லுங்கள். கேட்குறானா பாருங்கள். அவர்கள் கேட்பார்களா? முடியாது. ஏன்னா அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை, நாம் இப்படி வாழ்ந்தாதான் நமக்கு சரி அப்படின்னு சொல்லி அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு மனிதன் என்பவன் வந்து தன்னுடைய எதிர்மறை நம்பிக்கைகளால் அதிகம் வழிகாட்டப்படும் போது என்னாகும்னா, மனிதர்கள் வந்து எதிர்மறையான தீய பாதையில் அவர்கள் நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு கொலை செய்கிறவனுக்கு கொலை செய்கிறது சரினே படும், அதுதான் நமக்கு நன்மை, அது தப்புனாலும் வேற வழி இல்லைன்ற முடிவில் ரொம்ப உறுதியாக இருப்பான். அந்த உறுதியை அவனோட நம்பிக்கைகள் கொடுத்து கொண்டு, நம்பிக்கையினோட இயல்பு எப்படி தான். இப்போது இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடின்னு சொல்கிறேன், உண்மைன்னு ஒத்துக்குவீங்க. ஏன்னா அதுதான் உண்மை. நீங்கள் அதுதான் உண்மைன்னு நம்புறீங்க. இப்போ நான் ராகுல் காந்தின்னு சொன்னால் என்னதான் நான் உங்களை கன்வின்ஸ் பண்ணாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னை ஏற்றுக்க மாட்டீங்க. அப்போது 1,00,000 பேர்த்த நான் கூட்டிகிட்டு வந்து உங்களை கன்வின்ஸ் பண்ணுறேன்னு வைங்களேன், இல்லைங்க ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்னு ஒத்துக்குவீங்களா? உங்களை நீங்கள் மாற்றிக்க முடியுமா? மாற்றிக்கொள்ள முடியாது. ஏன்னா எதை நீங்கள் உண்மையான நம்புகிறீர்களோ அது மெய்யாக மாறி உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. அப்போது நான் நரேந்திர மோடி கிடையாதுன்னு சொல்றதை உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா, அப்போது மனிதன் என்பவன் வந்து தான் எதை சரி நம்புறானோ அதில் எவ்வளவு தூரம் அவனை அது அந்த நம்பிக்கை இயக்கி கொண்டிருக்குதுன்னு பாருங்கள். நான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தி தான் நீங்கள் நம்பணும்னு சொல்லும்போது உங்கள் மனம் என்ன சொல்லுது? அந்த வார்த்தை, அந்த உணர்வு, எண்ணங்கள் உங்கள் நம்பிக்கையிலிருந்து வருது, இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போது மனிதர்களிடையே அதர்மம் தலைவிரித்தாடும் போது, தீய வழிகளில் நடக்கும்போது இதைத்தான் நம்ம கலியுகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சத்தியுகத்துக்குண்டான விளக்கம் புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவனுடைய மனம் என்பது ஒருங்கிணைவில் இருக்கும். அவனுடைய இறை வழிகாட்டுதலோடு தப்பை அவனுடைய இறை வழிகாட்டுதல் சுட்டி காட்டும். அதனால மனுஷங்க இப்படி வந்து துண்டிக்கப்பட்ட நிலையில எதிர்மறை சக்தியால் வழிநடத்த முடியும், வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறதுனாலையும் அதனால தான் இங்கே நிறைய மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டன, நிறைய தத்துவ ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க, ஆன்மீகவாதிகள் இவ்வளோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் இந்த போதனைகள்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, உங்கள் மனதிற்கு வந்து எது சரி, எது நன்மை, எது உண்மைன்றது உண்மையிலேயே உண்மை நீங்கள் உண்மையாக நம்ப வேண்டும். உண்மையிலேயே சரியான ஒரு விஷயத்தை சரின்னு நம்பணும், உண்மையிலேயே கரெக்டான விஷயத்தை தான் கரெக்டுன்னு நம்பணுன்றதுக்காகத்தான் அந்த படிப்பினை என்பது உங்களுக்கு வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ மதங்கள். இப்போ புரியுதுங்களா மனிதர்களையே ஏன் அதர்மம் தலைவிரித்தாடுகிறதுன்னு? ஏன்னா அவன் வந்து தன்னுடைய இறை வழிகாட்டுதல் சொல்கிறத கேட்கறதில்ல. தன் மனம் தன்னிச்சையை இயங்கிட்டு இருக்கு. தன்னிச்சை இயங்கிறது நெகட்டிவாக மாறி இருக்கு. நெகட்டிவாக மாறி இருக்குன்னா தப்பு பண்ணுறவன்லாம் தப்பானவன் மட்டும் நினச்சிக்காதீங்க. எனக்கு யோகம் இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி தாழ்வு மனப்பான்மை இருக்குது தெரியுங்களா? தாழ்வு மனப்பான்மை கலியோடைய சிக்னேச்சர் ஃப்ரீக்குவன்சி. நான் வந்து தாழ்ந்த ஜாதியில் பிறந்துட்டேன், என்னை எல்லாருமே வந்து மதிக்க மாட்டேன்றாங்க, என்னை யாருமே வந்து கண்டுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி விக்டிமாவும் மாற்றிடுங்கள. அதுவும் எதிர்மறை தான். ஏனென்றால் பிரபஞ்சத்தினோட பார்வையில் நீங்கள் ஒரு தனித்துவமான சக்தியை. அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சத்தியுகத்தில் பாப்புலேஷன் கிடையாது. கலியுகம் வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கலியுகத்தில் உங்களுக்கு சேலஞ்சஸ் இருக்கும். இதை உங்கள் ஆன்மா விரும்புகிறது. அதனால தான் இவ்வளவு மக்கள் தொகை கலியுகத்தில் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஆன்மீகங்கள் என்ன சொல்லுது? நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சிருக்கிற, அதனால தான் நீ கலியுகத்தில் பிறந்திருக்கேன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். நோ, கலியுகத்தில் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் ஆற்றலும் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா அதற்கேற்ற சவால்கள் இந்த கலியுகம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் மக்கள் தொகை என்பது கலியுகத்தில் ஜாஸ்தியாக இருக்குது. கலியுகம் தப்புன்னே நான் சொல்ல மாட்டேன். கலியுகத்தில் உங்களுக்கு என்ன தேவைன்னா பகுத்தறிவு தேவை. ஃபஸ்ட்டு நம்பர் 1, நான் எதெல்லாம் எனக்கு சரின்னு நம்புறேனோ அது உண்மையிலேயே சரியான்ற கேள்வி உங்களுக்குள்ள நேர்மை, தேடல், தெளிவு. எதெல்லாம் உண்மைன்னு நம்புறேனோ அது உண்மையிலேயே உண்மையா, எதெல்லாம் நன்மைன்னு நம்புறேனோ அது உண்மையிலேயே நன்மையான்னு 100க்கு 100% நீங்கள் வெளிப்படையாக இருந்தீங்கன்னா களி உங்களை ஒன்றும் செய்யாது.
ரெண்டாவது, உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் என்பது ஒருங்கிணைய வேண்டும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? You have to raise your vibration frequency, that's all. உங்களுக்கும் உங்கள் இறை வழிகாட்டுதலுக்கும் ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா? அந்த இடைவெளிங்கிறது அலைவரிசை இடைவெளி தான், ஸ்பேஸ் கிடையாது. அந்த அலைவரிசை இடைவெளியை குறைக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் அலைவரிசை உயர்த்தியாக வேண்டும். நேச்சுரலாகவே நீங்கள் சத்தியுகத்தில் ஒரு ஹையர் வைப்ரேஷனல் பீயிங்காக இருப்பீங்க. அப்போ உங்களோட புலன்கள்ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இறை வழிகாட்டுதலை எளிதாக புரிந்து கொள்ளும். இது வந்து அதிக அலைவரிசை வித்தியாசம் இருக்கிறதுனால புலன்கள்ங்கிறது வந்து ஹை ஃப்ரீக்வன்சி இன்ஃபர்மேஷன் வர்றதை சென்சிட்டிவாக புரிஞ்சிக்காது. அதனால தான் நான் சொல்கிறது, உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடு. உனக்கு எது இந்த கணத்தில் பிடிக்குதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணு. Focus, focus. வாழ்க்கையில் எது உனக்கு தேவையோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. இப்போது உன் பூர்வ ஜென்ம கர்ம வினையால தான் நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, உன் சாபம் இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் உங்களுக்குள்ள எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுங்களா? நான் பாவின்ற தாக்கத்தை ஏற்படுத்திடும். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்ற இது வந்து என்னென்னா அப்படியே உங்களை முழுகடிச்சிடும். இதுதான் கலியோட பவர். ஏன் வந்து இந்த கர்ம வினை கழிக்கிறது, இந்த பூர்வ ஜென்மத்தில் எனக்கு பாவம் இருக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. அது உங்களை காலி பண்ணி விட்டுருன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ஆன்மீகவாதிகள் இது ஏதோ பெரிய ஒரு கர்மவினை பற்றி பேசுகிறத ஒரு பெருசாக நினச்சிக்கிறாங்க. பட் உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்வதற்கு அது மாபெரும் தடைக்கல். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து இந்த கேட்டக்லிசம் சொல்கிறது என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, ப்ராஃபசிஸ் வந்து உங்களோட இறை வழிகாட்டுதலை கேட்டு சொல்ல முடியுமா 2025 என்ன நடக்கும்னு? இந்த கணத்தில் என்ன நடந்துட்டு இருக்குது, நீ என்ன அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துட்ருக்குற? What is your response at this moment? இந்த மொமெண்ட்டில் தேவையில்லாமல் அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கே, இல்லை ஒரு ஹையர் வைப்ரேஷனில் உற்சாகமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறியா? அது மட்டும்தான் என்னோட ஒரே ப்ராஃபஸி. இந்த கணத்தில் வாழ்வது எப்படி? நான் 2025 என்ன நடக்கும் அதெல்லாம் சொல்கிறது இல்லை. அப்படி சொல்கிறதும் நடக்கிறது இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தான் கட்டமைக்கிறீர்கள். இந்த கணத்தில் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா எதிர்காலம் நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்குங்கள். எதிர்காலத்தை தேடி அலைய வேண்டாம். எனக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன நடக்குன்றதை நீங்கள் முடிவு செய்யுங்க. அதே மாதிரி வந்து கலியுகம் முடிகிற எப்போ ஆரம்பிச்சதுன்னா, கலியுகம் என்பது எப்போதுமே இருக்குது. சத்தியுகத்திலும் ஒரு கலியுகம் இருந்தது. எப்படி? ஏன்னா நல்லவர்கள் இருக்கும்போது கெட்டவர்கள் இருப்பான். நன்மை தீமை ரெண்டும் கலந்தது தான் பூமி. என்ன ப்ரிடாமினண்ட்டாக பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், குறைவாக களி இருக்கும், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். இப்போ ப்ரிடாமினன்ட்லி நெகட்டிவாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். களி எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல், நீங்கள் களி முடிகிற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிற மாதிரி உங்களுக்குள் பகுத்தறிவையும் வெளிப்படைத்தன்மையும் நீங்கள் உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலோ, எந்த எதிர்மறையான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தாலும் நீங்கள் பாசிட்டிவாக இருந்து அது என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குறதுன்னு கற்றுக்கிட்டு உங்களை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா திரும்ப அந்த சோதனை வராது. மூணாவது, உங்களுடைய ஹையர் வைப்ரேஷனில் உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் திறமை வெளிப்படும், கலைநயம் என்பது வெளிப்படும். போது கலி உங்களை ஒன்றும் செய்யாது.
உங்களுக்குள்ள ஸ்ட்ராங் இம்யூனிட்டி இருக்கும். கொரோனாவை உலகத்துக்கே கொரோனா வந்தாலும் உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்போது கொரோனா உங்களை பாதிக்காது. அப்படிங்கும்போது அந்த கலியுகம் எப்போ முடியும் அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மழையே பெய்யுது அப்படின்னா மழை பெய்யாத அளவுக்கு உங்கள்கிட்ட ரெயின் கோட் இருக்குன்னா நீங்கள் பாட்டு நடந்து போங்க. ஷூ இருக்குதுன்னா உங்களுக்கு கால் நனையாது. பெரிய ஒன்று ஷூ போட்டுக்குங்க. மழை வந்ததுன்னா ஒன்றும் உங்களை பண்ணாது. நீங்கள் மட்டும் நடந்து போங்க. ஏன் உங்கள் மழை பெஞ்சா பெஞ்சிட்டு போகுது, அதனால் நம்ம காரியத்தை நம்ம வந்து ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. புரியுதுங்களா? You are unstoppable and you should be unstoppable. இந்த கங்கையில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது கலியுகம் முடிய போகிற சமயத்தில். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கோயில்கள்லாம் நீரில் முழுகிடும். ஒரு அம்மனுடைய மூக்குத்தி அளவுக்கு தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் உலகம் அழிய போகுது. இந்த மாதிரியெல்லாம் நான் இது மாதிரி ஆன்மீகத்தையே நான் தொடர்றதில்லை. நீங்கள் யூடியூப்பில் கூட ஒருத்தர் பார்த்தேன், 2024 சென்னை வந்து அழிஞ்சு போயிடும், கடை இது வரும், சித்தர்கள் சொல்லிட்டாங்கன்னு. அதை எத்தனையோ லட்சம் மக்கள் பார்க்குறாங்க. கேட்டக்லிசம்னு பேர். அதனால் என்ன பிரயோஜனம் வருது? அது 2024 ஏதாவது அழிஞ்சுதா? 2025 தொடங்கி சென்னை வழக்கம் போல் இருக்குது. மக்களும் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த எதிர்காலத்தை நோக்கி என்ன நடக்கும் என்ன நடக்கும் கேட்குறது வேஸ்ட் ஆஃப் டைம். இந்த நாஸ்ட்ரடாமஸ்ன்னு சொல்லி பிடிச்சிக்குவாங்க இந்த யூடியூபர்ஸ். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்குங்கள். அது ஒன்று தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம். சரிங்களா? அதனால் கலியுகத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கலியுகத்தினுடைய தன்மையை புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் எவ்வாறு உங்களை தயார்படுத்திக்க வேண்டும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா, your life will be all right, you are good to go. சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குதா? கலியுகம்னா என்ன? கலியுகத்தில் ஏன் வந்து அதர்மம் என்பது தலைவிரித்தாடுகிறது? Vibrational difference. அது ஏன் வந்து மக்களுக்குடைய வந்து தீமை என்பது வந்து நிறையா இருக்குது? ஏன்னா அவன் வந்து எதிர்மறையாக வந்து மோல்டாக இருக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதில் க்ரியேட் ஆகுது. கெட்டவனை பார்த்து இன்னொருத்தன் கெட்டவனை மாறிடுவான் ஈஸியாக. அதுக்கு பூமியினுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியும் அதுக்கு உதவி செய்யும். மாயை. சரி, எப்போ தொடங்குச்சு? அது எப்போவுமே இருக்குது. எப்போ முடியும்? முடிவதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தீமையிலிருந்து எவ்வாறு தற்காத்துக் கொள்வது? நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். Best of luck to you. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.